வணக்கம். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடன் முன்னாள் முதலமைச்சர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய ஓபிஎஸ் தேர்தல் கூட்டணி தொடர்பாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றும் தை மாதத்திற்கு பிறகு அறிவிப்பேன் என்றும் அறிவித்திருந்தார். தற்பொழுது மாசி மாதம் பிறந்துவிட்ட சூழலில் ஓபிஎஸ் அவருடன் இருந்த அனைவருமே வேறு வேறு கட்சிகளுக்கும் அதே போன்று வேறு இயக்கங்களுக்கும் சென்றுவிட்ட நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார் என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் எழுந்திருந்தது. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்கள் விரைவில் இணைவார் என்று அண்ணாமலை அதே போன்று நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் சொல்லி வந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுடன் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சட்டப்பேரவை வளாகத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் திமுக கூட்டணியில் நேரடியாக இணைகிறாரா அல்லது அவருக்கு என்று ஏதேனும் இடங்கள் ஒதுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஒருவேளை அவர் இணைந்தாலுமே கூட உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் எடுக்கக்கூடிய அந்த முடிவு என்பது தமிழக அரசியலில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவாகவும் இருக்கும். ஏனென்று சொன்னால் இபிஎஸ்ஐ பொறுத்தவரை ஓபிஎஸ் எந்த காலத்திலும் கட்சியிலோ அல்லது கூட்டணியிலோ இணைத்துக் கொள்ள முடியும் என்பதில் உறுதி இருக்கிறார். அந்த சூழலில் தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு என்ன, திமுக ஓபிஎஸ் அவர்களை சேர்த்துக் கொள்ளுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சட்டப்பேரவை வளாகத்தில் தற்பொழுது இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. நேற்று தேமுதிக திமுக கூட்டணியில் இணைந்த நிலையில் அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் அவர்களும் இணைகிறாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.